நண்பர்களுக்கு வணக்கம். நான் அந்த முருகர் சிலை பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு டோல்கேட் பக்கத்தில் பார்த்தேங்க. இந்த சிலையை வந்து எங்கேயோ கோயிலில் வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல. இங்கே அந்த செங்கல்பட்டு டோல்கேட் பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை கோயில் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் வந்து பைபாஸ் பக்கத்தில் ஏதாவது இறக்கி வச்சுருக்காங்க. ஸோ நான் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டு இருந்தேன். பார்த்தா முருகர் அவ்வளோ அற்புதமாக அழகாக காட்சி கொடுத்துட்டு படுத்துட்ருக்காரு. ஸோ பார்த்த உடனே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடலாம் அப்படின்னு. நீங்கள் எந்த பக்கமாக போனீங்க அப்படின்னா பாருங்கள். அதாவது இங்கேருந்து சென்னையிலேருந்து போகும்போது செங்கல்பட்டு டோல்கேட் தாண்டி ரைட்டில் இருக்கும் அந்த இருக்கார் இந்த முருகர். அதேமாதிரி அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து வரும்போது டோல்கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட்லேயே இருக்கும் ஒரு மலை கோயில் இருக்கும். அந்த கோயில் பக்கத்தில் முருகர் காட்சி தராருங்க. எல்லோருமே வரும்போது பாருங்கள், பார்த்து தரிசித்து அருள் பெறுங்க. அவ்வளோ அழகாக இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பிரமிப்பாக இருக்குது. இந்த முகம், இந்த உடல்வாகு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. எல்லாருமே வந்து பாருங்கள்.